அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியாவில் செம மழை பெய்து வருதுங்க. குறிப்பாக இந்த தஹபில் உள்ள வாதி பகுதியில் கடுமையான மழை பெய்து வருகிறது. இந்த கனமழையால் இதுவரை பார்த்தீங்கன்னா இரண்டு பேர் வரை மரணித்துள்ளதாக சவுதி அரேபியா பத்திரிகையான ஒக்காசில் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கனமழையில் கார்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பொம்மை கார் போல வெள்ளத்தில் மிதந்துட்டு போகுதுங்க. இதே போல மழை தான் போன வருஷம் ஏற்பட்டது. அந்த வெள்ளத்தில் பல பேர் மரணித்ததும் குறிப்பிடத்தக்கது. இப்போ சவுதி அரேபியாவிற்கு செல்லும் விமானங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா தாமதமாக புறப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் சவுதி அரேபியா செல்பவர்கள் உங்களுடைய விமான புறப்பாடு சரியான நேரத்தில் உள்ளதா என செக் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போங்க. அரபு நாடுகளான குவைத், சவுதியில் மழை அவ்வளோவா பெய்யாது. ஆனால் பெஞ்சா பேய் மழை பெய்யுதுங்க. சவுதி அரேபியாவின் தேசிய வானிலை ஆய்வு மையம் நாட்டின் மேற்கு மற்றும் தென்மேற்கு பகுதிகளில் ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதுபோல அவசியமின்றி பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என சவுதி அரசும் எச்சரித்துள்ளது. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள். தெருக்கல்ல எப்படி தண்ணி போகுதுன்னு பாருங்க, காரெல்லாம் எப்படி மிதக்குதுன்னு பாருங்க. வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தி நாலு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாச ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் இருபது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எண்பத்தெட்டு குவைத் தினாருக்கு ஏர் அரபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தி மூணு குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை இருபத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.